பீமன் ஒரு குழந்தையாக இருக்கும் போதே மரணத்தின் வாயிலுக்கு சென்று மீண்டவன். பீமன் குரு இளவரசர்களிலேயே மிகவும் பலசாலியாக இருந்தான். தனது பெரியப்பா பிள்ளைகளான கௌரவர்களையும் குறிப்பாக துரியோதனனையும் சீண்டி விளையாடுவதில் அவனுக்கு அலாதி பிரியம். அவனது தந்தை அரசராக இருந்தாலும் யுதிஷ்டிரனுக்கே அரியணை கிடைக்கும் என்பதை துரியோதனன் அறிந்திருந்தான். அதனால் பாண்டவர்களை அவனுக்கு பிடிக்கவில்லை. இந்நிலையில் பீமனின் தொடர்ச்சியான குறும்புகளும் அவனை வெறிபிடிக்க செய்யவே அவன் பீமனின் உணவில் விஷம் கலந்து அவனை கங்கை நதியில் தூக்கி எறிகிறான். பீமனை அவன் தள்ளிய இடத்தில் கூர்மையான முட்கள் வைக்கப்பட்டதாகவும் விஷப்பாம்புகளை ஏவி விட்டதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றன. பீமனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதில் அவன் உறுதியாக இருந்தான். விஷத்தின் காரணமாக மயக்கமடைந்த பீமனை பாம்புகள் கடிக்கின்றன. ஆனால் பாம்புகளின் விஷம் உணவில் கலந்திருந்த விஷத்தின் வீரியத்தை நடுநிலையாக்குகிறது. பீமன் மிகவும் பலசாலியாக இருந்ததால் விஷம் கொடுக்கப்பட்டும் நீரில் மூழ்கடிக்கப்பட்டும் முட்களால் குத்தப்பட்டும் பாம்புகளால் கடிக்கப்பட்டும் அவன் கண் விழிக்கிறான். சிறு பாதிப்புமின்றி வீடு திரும்புகிறான். இந்த இளம் பருவத்து சண்டை மகாபாரத போருக்கு இன்னொரு ஆரம்ப புள்ளியாகும். மகாபாரத தொடரோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.